அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சையதுனா நபியினா மௌலானா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, எங்களுக்கெல்லாம் ஈமானை ஈகானாக்கி தந்த சர்க்கார் கிப்லா ஃபைஜிஷா நூர் கிப்லா ரதியல்லாஹு தாலான்னு அவங்களுடைய செல்வ புதர்களே மற்றும் ஆலிம் உலமாக்களே, எனக்கு முன்பாக பேசிய ஆலிமீன்களை, ஆரிஃபீன்களை, இங்கே வந்திருக்கக்கூடிய நல்லடியார்களே, உங்களோட முகங்களில் தேஜஸ், ஒரு விதமான நூர் இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லாருக்கும் அப்படி இருப்பதல்ல, உங்களுக்கு அப்படி இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், சதா நேரமும் அன்ஃபுஸ்ல ஆஃபாக்ல அல்லாஹி அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், உருதுல அல்லாஹ் ஈ அல்லாஹ், அரபில அல்லாஹூ அல்லாஹ், ஃபார்சில் மைப்பன் அல்லாஹ் ஹைப்பன் அல்லாஹ். பேச்சுக்கு பேச்சு பார்த்தீங்களா? உள்ளே போகிற மூச்சில் அல்லாஹ், வெளியே வர்ற மூச்சில் அல்லாஹ், பார்க்கிற கண்ணில் அல்லாஹ், கேட்கிற காதுல அல்லாஹ், பேசுகிற நாவில அல்லாஹ், அசைக்கிற கையில் அல்லாஹ், நடக்கிற காலில் அல்லாஹ். அல்லாவும் ஹதீஸை குதிர்த்து சொல்லி காட்டுகிறான். சில அடியார்களை பற்றி அவன் பெருமையாக சொல்லுகிறான். அவர்கள் பார்க்கும் கண்ணாக, அவர்கள் பேசும் நாவாக, அவர்கள் பிடிக்கும் கரமாக, அவர்கள் நடக்கும் காலாக நாம் ஆகிவிடுகிறோம். நான் ஒரு தடவை உங்களை நான் திருப்பி சொல்கிறேன், அதிகம் நேரம் பேசுறதுக்கு அவசியம் இல்லை. எல்லா பெரியார்களும் சொற்ப நேரம் தான் பேசினாங்க. அரபியில் ஒரு பிராபர், ஒரு பழமொழி இருக்குது, அறிவாளிகளுக்கு ஜாட போதும் அப்படின்னா தெரிஞ்சு, நீங்கள் பார்க்கும் கண்ணாக நாம் பேசும் நாவாக, நாம் கேட்கும் காதாக, நாம் பிடிக்கும் கரமாக, நாம் நடக்கும் காலாக அல்லாஹ் நானாகி விடுகிறேன்னு சொல்கிறான். பார்த்தீங்களா?
நீங்கள் அங்கே எங்கேயோ அல்லாவை வச்சுட்டு தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி தான் எங்களுக்கும் ஒரு காலம் இருந்தது. 1968 இந்த ஊரில் நான் கல்யாணம் பண்ணும்போது என்னோடய ஷேக் இந்த ஊருக்கு கொண்டு வந்தேன், கூப்பிட்டு வந்தேன்.
கையில் மைக்கு நான் கையில் வச்சுக்கிறேன். கையில் வச்சு.
65 ரூபா தான் டேக்ஸ் ஃபேரு, லால்பேட்டை பொரவச்சேரி. இன்றைக்கி கிட்டத்தட்ட 42 67 வருஷம் ஆகிறது. இந்த ஊரில் அப்படி ஒரு பத்தா, அப்படி ஒரு அல்லாவாலே அல்லாவை காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் நான் சர்க்காரை அழைச்சிட்டு வந்தேன். அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க, துவா செஞ்சாங்க. பொரவச்சேரி, நாகப்பட்டினம், மஞ்சக்கொள்ளை, அடியக்கமங்கலம், திருவாரூர், இந்த பக்கம் தரங்கம்பாடி, ஆயப்பாடி, சங்கரம்பந்தல், எடுத்துக்காட்டி சாத்தனூர், மாயோரம், இப்படி பரவி கொண்டு வந்து சிங்கப்பூர், மலேசியாவும் அப்படியே போயிடுச்சு. அநேகமாக வருஷமாக வந்து கொண்டு அதை போதனை செய்து கொண்டே இருந்தார்கள். 40 பேர் எங்கள் சிங்கப்பூர் சஃபராளிகள் இருந்தாங்க கிட்டத்தட்ட. இன்னைக்கு ஒரு ஆள் கூட இல்லை. அப்படி உற்சாகமான ஊர். சர்க்கார் சொன்னாங்க, ஏ லோக், இந்த ஜனங்க நல்ல ஜனங்களாகிறாங்க, சுபுரிஷா வரவேற்கிறாங்க, உபசரிக்கிறாங்க என்று சொன்னாங்க. அல்லாஹு, இந்த ஊரில் சுருட்டு சுத்துறது, பாய் முடையிறது தான் வேலை, வேற பொழப்பு கிடையாது. 1968 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் நான் கல்யாணம் பண்ணுறேன். நாகூர் பெற ஜமாதுல் ஆஹிர் போகிற ஒன்று, வேறு தொழில் கிடையாது. அல்லாஹ் நிறைய பறக்க செஞ்சான். அல்லாஹ் தாலா நிறைய மக்களுக்கு தௌலத்தை கொடுத்தான், வாழ்வுக்கு மேலே வாழ்வு கொடுத்தான். மறுபடியும் என்ன நாகப்பட்டினம் போக சொன்னாங்க. அங்கே நாகப்பட்டினத்தில் 8 வருஷம் இருந்தேன். வாடகை வீட்டில் இருந்தேன், யாவுசன் பள்ளித்தில் இருந்தேன். அங்கேருந்து திருப்பி என்ன புறவச்சாரி வர சொன்னாங்க. அங்கே முஷாக் இசாக் பிளாட்டை விட்டுட்டு நான் வந்துட்டேன். இப்போது அவங்க மஜ்லிஸை சொல்கிறதாக நான் கேள்விப்படுறேன். இது சுபரிஷா வச்ச மரம், நான் தண்ணி ஊத்துறேன்னு சொல்கிறாங்க. நல்லது, ஆபாதாக இருக்கட்டும். சில்சிலா எப்படி அது பரவுது பார்த்தீங்களா? எனக்கு இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லை. நான் மதராசில் வளர்ந்து படித்து அங்கே தான் இருந்தேன். முக்கத்தர் இலாஹியா என்னங்க கொண்டாதுச்சு. எப்படி சில்சிலா யார் யாருக்குன்னா அல்லாஹ் பரவி வைக்கிறான்.
எப்படிலாம் இன்னைக்கு அந்த அந்த பரவி கொண்டே இருக்கிறது, எப்படி அவங்க அனுபவிக்கிறார்கள். அந்த ஃபஹம லா இலாஹ இல்லல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடுத்து கடைசி நபி வரைக்கும் கொண்டு வந்த கலிமா தையூபா, கலிமா தௌஹீத், கலிமா தக்குவா, மூணு சொல்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. எது கலிமா தக்குவா, எது கலிமா தௌஹீத், எது கலிமா தையூபா, இதையெல்லாம் நம்ம கவனித்து கேட்டுக்கிட்டே வர்றோம். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வர்றீங்க. பெரும் பரக்கத்தான வாழ்வை நீங்கள் அடைஞ்சு கொண்டு வர்றீங்க. இந்த ஊர் மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்களும் அதை கற்றுக்கொள்ளுங்கள். ஆபாத சிறப்பாக வாழ்வீர்கள். கஷ்டங்கள் கவலைகள் உங்களை அணுகாது. நிம்மதியாக நீங்கள் வாழலாம். அல்லாஹ் பிசிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். நான் சொல்லலை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அலா காஷன், எப்படி காரில் போகும்போது வளைவில் முந்தாதீங்க சொல்கிறானோ, பல எச்சரிக்கை செய்கிறேன். விதிக்கிறீங்களா, நீங்கள் என்னுடைய திக்கரை செய்யுங்கள், மன நிம்மதி அடைவீர்கள். பார்த்தீங்களா? காசு இருக்கலாம் போயிடும், தௌலத்து இருக்கலாம் போயிடும், வீடு வாசல் இருக்கலாம் போயிடும், நிலமங்க இருக்கலாம், அப்படி எத்தனோ போயிடுச்சு இல்லையா? இந்த தாலுக்காவில் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் வந்து அந்த 68 வருஷத்துக்கு எத்தனோ பணக்காரங்க எங்கேன்னு அட்ரஸ் தெரியலையே. காரணம் என்ன? அந்த திக்குருளாவே திக்கிற இஸ்மி ஃபேலி வஸ்பி ஜாத்தி, நாலு விதமான திக்கர்களை ஞானவான்கள் சொல்லி தந்ததெல்லாம் கேட்கறதுக்கு இல்லாமல் எங்கோ போய்விட்டார். அங்கே போயும் கஷ்டப்படதான் செய்யணும், இங்கும் கஷ்டம் அங்கும் கஷ்டம்தானே. பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? நம்முடைய வாரிசுகள் என்ன செய்வார்கள்? அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்தால் அவர்கள் நல்வாழ்வு அடைவார்கள்? அதெல்லாம் சிந்திக்கலையா? தாய்மார்களே, ஒரு நாளைக்கு 100 செலவாத்து ஓதுங்க. நான் இது வரைக்கும் புறவச்சல்ல சொன்னதில்லை, யார் சொன்னாலும் கேட்காதீங்க. அல்லாவே குர்ஆன்ல நபி மேலே செலவாத்து ஓதுறேங்கிறான். செலவாத்தை ஓதான்னு யாரா சொன்னால் நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹ் குர்ஆன்ல செலவாத்து ஓதுறான்னு நபி பேரில், நீ என்ன ஓத வேணாங்கிறது அயோக்கியன அப்படின்னு கேளுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தொழுவுறேன்னு சொல்லலை, அல்லாஹ் உம்ரா செய்கிறேன்னு சொல்லலை, ஜக்காத் கொடுக்குறேன்னு சொல்லலை, நோன்பு வைக்கிறேன்னு சொல்லலை, ஹஜ்ஜு செய்கிறேன்னு சொல்லலை. நான் நபி மீது செலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கேன். முசல்சல் இடைவிடாமல் செலவாத்து சொல்லுகிறேன். யோசிங்க, நீங்கள் கூப்பிடுங்க யார் ரப்புன்னு, அவங்களுக்கு பதில் சொல்லுவானா, சலவாத்து ஓதுவானா? அல்லாஹ் கருணை காட்டு, உங்களுக்கு பதில் சொல்லுவானா, சலவாத்து ஓதுவானா? பிரசவ வழி கடைசி கட்டம், புள்ள வரலன்னு சொல்றான் சிதறை, அல்லாஹ் அப்படின்னு கூப்பிட்டா உங்களுக்கு பதில் சொல்லுவானா, சலவாத்து ஓதுவானா? குரான் சலவாத்து தான் ஓதும். அந்த சலவாத்துல பதில் வந்துருச்சு. நீங்க கூப்பிட்ட குரலுக்கு சுகப்பிரசவம் இருக்குன்னு அந்த சலவாத்து சொல்லுது. எப்படி அப்படி சலவாத்து? என்ன மாதிரி சலவாத்து? அதை ஓதாமலே தடுக்கிறார்கள் அயோக்கியர்கள். ஆனா வாழ்க்கை வீணா போயிடும். இங்க மட்டும் இல்லை, கொண்டாந்து கொண்டாந்து பள்ளிவாசல்ல கபர்ஸ்தான் மையத்தை வச்சா அதுவும் சொல்லும். இந்த மையத்து பேசும். போகும்போது சொல்றமே, தல்கின் ஓதுறமே, குல்லு லா இலாஹ இல்லல்லா சந்தக்க வச்சுக்கிட்டு மையத்து மைத்தாங்குழிக்கு போகும்போது உள்ளேந்து அந்த மையத்து கேட்கும், அட பாவிங்களா, இங்க வந்து களிமா சொல்ல சொல்றியே, ஊர்ல களிமா சொல்லாதேன்னு சொன்னியே, களிமா சொல்லாதேன்னு சொல்லி எங்களை விரட்டினியே, நீ இங்க வந்து களிமா சொல்லுன்னு சொல்றியே, என்னால சொல்ல முடியலையே. கொண்டு உள்ள வைப்பாங்க கபர்ல, தல்கீன் ஓதுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? மர் ரப்புக்கே சொன்னாங்களே அதற்கு கபலா, ஒரு ரப்பு யாருன்னு கேட்பாங்க. திடுக்கிட்டு முழிப்பான். மா நபியுக்கே, உங்க நபி யாருன்னு கேட்பாங்க, தவிப்பான். மா தீனுக்கே இஸ்லாம் சொல்ல தெரியாது. வெளியிலேருந்து தல்கீன் ஓதுறாங்க, உள்ளேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? மாவியார் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, சஹாபா தோழர்களே, நான் இறந்து போயிட்டா என்னை கபரில் வச்சு நீங்கள் வீட்டுக்கு போயிடாதீங்க. நல்லா கவனம் தாய்மார்களே, இருக்கக்கூடிய பெரியார்களே, மாவியா அந்தஸ்து இன்னதுன்னு சொல்ல முடியாது தர்தா. அப்போ கேட்டால், ஏன் அப்படி சொல்கிறீங்கடா? நான் கபரில் வச்ச பிறகு என்னை வந்து கேள்வி கேட்பாங்க, கபடு அப்படியே இருள் சூழ்ந்து போயிருக்கும், ஒரே இருட்டாக இருக்கும், நான் பயந்து கிடப்பேன். நீங்கள் மேலே இருந்து அடக்கிட்டு பேசிட்டு இருந்தா நான் நினச்சிக்கோ மனசில் மேலே தோழர்கள் நிற்கிறாங்கன்னு ஒரு ஆறுதல் எனக்கு கிடைக்கும். சீக்காளி போய் பார்க்குறோம் இல்லையா, ஒன்றும் இல்லை, நல்லா ஆயிடுங்க, அவருக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி உள்ள அடக்கின பிறகு எனக்கு ஆறுதல் கிடைக்கும். போய் அடக்குனாங்க, நின்றாங்க, அதே மாதிரி சொன்னாங்க. நம்ம என்ன, நம்ம இந்த மூளை அது எதிர்பார்த்துட்டு இருக்குது. கபரு வா உள்ள வா உன்னை பார்த்துக்கிறேன், என் மேலே நீ நடக்கிற, என் மண்ணில் உள்ள ஒன்று வைப்பாங்க, உன்னை உன் கபரை நெருக்கி ஒன்று எலும்பெல்லாம் முறிச்சு எடுத்துருவாங்க. அது பேசுது. உங்களுக்கு தெரியுமா? மையத்து வீட்டில் போட்டு கிடக்குறீங்க, எல்லாம் போய் பார்க்குறீங்க. அந்த மையத்து யார் யார் வர்றா, ஆண்கள் யார், பெண்கள் யார், கதறி அழுவுறது யார், புள்ள என்ன, பேச்சு என்ன, கொள்ளு பேத்த சொல்லு பேர் அழுவுறது என்ன, கொண்டாட்டி உள்ளே இருந்துட்டு தாலியை பிரிச்சு போட்டு உள்ளே இருந்து அவ்வளோ அழுவுறாள், கேட்டுக்கிட்டே இருப்பான். அதுதான் சக்கராத்து. ஆனாலும் அவனால் சொல்ல முடியாது. கொஞ்சம் விளையாட பேச்சு கொள்ளு பேத்தியை பேச அழுவாதீங்க சொல்ல முடியாது. அதுக்கு பேர் தான் சக்கராத்து. நான் ஆட்டிக்கிட்டா கிடப்பான், துடிக்கவா செய்வான். யோசனை பண்ணி பாருங்க. இன்னார் இன்னார் அழுகுறாங்க. நீங்க போட்டு வர செருப்பு அது என்ன செருப்புன்னு கூட மையத்துக்கு தெரியும். குளிப்பாட்டுறவர் யாருன்னு மையத்துக்கு தெரியும். சொந்தக்குள்ள வைக்கிற யாருன்னு மையத்துக்கு கூலு ஷஹாதா யார் சொல்றா, எப்ப சொல்ற, எவ்வளவு மோசமான மனுஷனாகிறேன் சொல்ற காலத்துல விட்டுட்டு தேடி வந்து ஓடி வந்து உங்கள்கிட்ட காசு பணம் தெரியாம மீலாதுன்ற பேர்ல இஸ்லாம், ஈமான், இஹ்சான், தக்வா, தௌஹீத் மொத்த சப்ஜெக்டையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். கேட்டு அமைதி அடையவானா? நீங்க ஓதுங்க, உங்களுக்கு நல்லது. 100 தடவை தெரிஞ்ச செலவாத்து ஒரு நாளைக்கு ஓதுங்க. நீங்க ஹைலா இருந்தாலும் ஓதலாம், பெருந்தொழுக்கா இருந்தாலும் ஓதலாம், செலவாத்துக்கு தடை இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஒரு 100 தடவை ஓதுங்க. அல்லாஹு அல்லாஹ் 100 தடவை ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் நான் 100 தடவை ஓதுங்க. போதும் உங்க வாழ்க்கைக்கு, உங்க குடும்பத்துக்கு போதுமானது. அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். கஷ்டம் கவலையெல்லாம் பறந்து அல்லாஹ் தாலா சுக்குநூறாக்கிடுவான். அப்படி அப்படி விஷயங்களை சொல்லித்தரும்போது கேட்காமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ சிரமப்படுறோம், என்ன மாதிரிலாம் இருக்கிறோம் நாம. பாருங்க, தெருவில் என்னென்ன வீட்டில் யார் யார் இருக்கிறா, அந்த தெருவில் வீடு கட்டினாங்களே யார் யார் வீட்டில் இருக்கிறா, அந்த தெருவில் வீடு கட்டி யாரெல்லாம் ஊரில் இருக்கிறா, யாரெல்லாம் எங்கே போனாங்க, அந்த வீட்டில் சின்ன பேய் பிசாசு வாழுது. எவ்வளோ கண்ணியமாக பிரியமாக சந்தோஷமாக வீடு கட்டி எல்லாரும் பார்க்குற மாதிரி என்ன வீடு கட்டிட்டாரு, அவர் குடி போறாரு, அவர் சாப்பாடு கூட எங்கே போனார், அவர் ஒரு பக்கம் அடங்கினார், அந்த பொம்பளை ஒரு பக்கம் அடங்குறார், புள்ள மகன் ஒரு பக்கம் அடங்குறார், வீடு பெசாது கூடமா போய் கபர்ஸ்தான் காலியா இருக்கு. இது ஒரு வாழ்க்கையா? இப்படிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள். அந்த வாழ்க்கை டைப்பை மாத்துங்க.
அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அதுதான் ஆசை. அப்படி ஆசைப்பட்டா அல்லாஹ் நம்மளே நம்ம பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா நல்லா வைப்பான். ரசூலுல்லாஹி மக்காம பார்த்தீங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல என் கண்ணில் ரசூலுல்லாஹ் இருக்காங்கிறான். இப்போ பாருங்க, அவன் கண்ணில் இருந்தா நம்மளை எப்படி பார்ப்பான்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அப்படியே நீங்க நிச்சயமா என் கண்ணில் தான் இருக்கிறீர்கள். அந்த மண்ணில் மதினாவில் இருக்கக்கூடிய நபி யாரு? இப்போ வந்து நாங்கள் ஆயத்து அலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லா, உங்க கூட ரசூல்லா இருக்க அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அந்த ரசூல் யாரு? அவன் கண்ணில் இருக்கிற ரசூல் யாரு? மண்ணில் இருக்கக்கூடிய ரசூல் யார்? தெரியாமல் கபருக்கு போய் என்ன புரோஜனம் உங்களுக்கு? நபியை காட்டப்படும். ஒவ்வொரு கபர்லையும் நபி வருவார்கள், கேட்பாங்க, இவங்க யாருன்னு கேட்பாங்க. நீங்க முகமது ரசூல்லா சொன்னாதான், இல்லைன்னா தண்டனை. எப்படி தெரியும்? பார்க்காத ரசூல்லா எப்படி சொல்லுவேன்? புகாரி அதிசாட்சிகளை கேட்பாங்களே, பார்த்தீங்களா? இப்படிலாம் நபியோட புகழ். அதை ஒன்றும் பெருசு. முதல்ல ஜோஹர்ல அல்லாஹ் வந்தானா ரசூல்லா வந்தாங்களா? அல்லாஹ் இருளில் இருந்தான், அம்மாவில் இருந்தான். ஹதீஸ். யாரும் அவனை உள்ள கொண்டு வரவில்லை. எத்தனை கோடி வருஷம் இருந்தான் யாருக்கு தெரியும்? எப்ப அவன் வெளியாக ஆசைப்பட்டான் யாருக்கு தெரியும்? இங்க தான் நம்ம பேசிக்கிட்டே ஒரு 10,000 வருஷத்துக்கு முந்தி இந்த கல்குகளை படைத்தான். அல்லாஹ் இருந்தான், ரசூல்லா எங்க இருந்தாங்க, நாமெல்லாம் எங்க இருந்தோம்? இந்த வான பூமி கடல் திடல் மலை இன்சான் ஐவான் நபா ஜமாத் எல்லாம் எங்க இருந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு இது? அல்லாவில இருந்தா நாம் வந்தோம். அல்லாவின் தான் வானம் பூமி வந்துச்சு, அல்லாவின் தான் கடல் திடல் வந்துச்சு, அல்லாவின் தான் ரசூல்லா வந்தாங்க, எல்லா நபிமார்கள் வந்தாங்க, எல்லா அவுலியாக்கள் வந்தாங்க, இன்சான் வந்தார், ஹைவான் வந்துச்சு, நபாது கல் சிறுக்க குருடு எல்லாம் வந்துச்சு. அல்லாஹ்ட்டின் தான். From Allah all creations came out. அல்லாஹ்ட்டின் தான் வந்துச்சு. அதெல்லாம் எப்படி இருந்தா எப்படி வந்தோம்? பிறகு நீ எங்க போவே? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் திரும்பி உங்ககிட்ட தான் வருவேன் அப்படின்னா இங்க கொண்டு அடக்கிறது என்ன? இங்க பிரச்சனை ஜனாசா எங்கே? இஸ்ராஃபில் சூர் ஊந்தும் போது எந்திருப்பாங்களா? அது யாரு? எல்லாம் அல்லாட்ட போயிட்டாங்களே.
அன்பர்களே, தோழர்களே, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு கண்டவங்க பேச்சை கேட்டு வீணாக போயிடாதீங்க. உங்கள் இமான் யாரும் இமான் உள்ளவங்க யார் இருக்கிறாங்க? இந்த ஊரில் நான் வரும்போது லெப்ப தொழுவார், மோதியார் தொழுவார், நான் ஒரு ஆள். மூணே பேர் தான் 1968. யாராவது ஊரில் இருந்தால் தொழு வந்தாங்க. நாங்கள் இப்போ தொழு வர்றீங்க சரி, இப்போ நான் வர்றதுக்கு மறுபடியும் தொழு வரும் பயப்படுவேன். திடீர்னு சத்தம் குளத்தில் கேட்கும், தேங்காய் உழுத்து சொல்லுவாங்க. தேங்காவா பேயா யார் கண்டா? இங்கே நாங்கள் போக முடியுமா? இருள் சூழ்ந்த இடமா இல்லை, எங்கே பார்த்தாலும் இருள் மயமாக இருந்துச்சு இல்லை. மதர்சா இப்படியா இருந்துச்சு. மொழிமயமாக்கினார்கள் அவுலியாக்கள். மடமாடம் வந்து சேகனா வந்தார்கள், ஊர் ஜொலிச்சிச்சு, பிரகாசமானது. அதன் எதிரொலி தாங்க உள்ள எல்லாருமே இங்கே வந்திருக்கக்கூடிய ஃபைதான ஷேக் தான். நான் தான் கூட்டு வந்த ஷேக்கை உங்களுக்கு தெரியதான் செய்யும். எப்படியோ அல்லாஹ் கொண்டு வந்தான், சேர்த்தான். நீங்கள் எல்லாம் பலன் அடையணும். இன்றைக்கி உட்காந்து எல்லாம் பேசுகிறோம். படி ஏறத்துக்கு என்னால் முடியல, பேலன்ஸ் பின்பக்கம் தள்ளுது, பேரங்க பின்னால் பிடிச்சிக்கிட்டு தான் நான் படி ஏறுறேன். என்ன நபியை பற்றி பேச சொல்கிறாங்களே, அவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லையே, எல்லாமே அவங்க தானே. அல்லாஹ் தன் கண்ணில் நபிங்கிறான். அல்லாஹ்க்கு கண் இருக்கா? தெரிஞ்சவங்களோட பண்டிதர்கிட்ட போய் கேளுங்க. அல்லாஹ் என் கண்ணில் நபியை நீங்க இருக்கிறேன்னு சொல்றானே, அவங்க இருந்தா எப்படி பார்ப்பான்? அவன் எதையும் பார்க்க முடியாது நபி இல்லாம. நபி இருந்தா தான் அல்லாஹ் எதையும் பார்க்க முடியும். நபி இல்லான்னு யாரும் பார்க்க முடியாது. நபியை பார்க்கிற ரூட்ல தான் அல்லாஹ் பார்க்கிறான் நம்மளை. பவர் ஹவுஸ் வருதுங்களே நாகப்பட்டினத்திலிருந்து டைரக்டா வீட்டுக்கு வந்தா என்ன ஆகும்? லைட்டு கீட்டு ஏசி கீச்சு அடிச்சு பஞ்ச பரத ஊடெல்லாம் எரிஞ்சு போடும். அதுக்கு தான் டிரான்ஸ்ஃபார்மா. ஒமா சல்லாக்கா இல்லா ரஹ்மத்தல் ஆலமீன். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், நபியே நீங்க ரஹமத்தா இருக்கீங்க, என்னுடைய பவர் நீங்க வாங்குறீங்க, வாங்கி எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. நான் உங்க மூலமா தான் சமுதாய சுபரிச்சா பார்க்கிறேன். நேரா பார்த்தா சுபரிசா எரிஞ்சு நாசமாயிடுவார். அவர் பவர் இல்லை. நம்ம பண்ண வீட்டுல எர்த்து அடிக்கல, எர்த்து இல்லைன்னா வீடு எதியா ஆகுறது. ரசூல்லா யாரு? எல்லா ஆளுங்களுக்கும் டிரான்ஸ்ஃபார்மா. டிரான்ஸ்ஃபார்மா இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அப்ப அல்லாஹ் எப்படி பார்க்கிறான்? நேரடியா பார்க்கிறானா ரசூல்லா மூலமா பார்க்கிறானா? நேரா பேசுறானா ரசூல்லா மூலமா பேசுறானா? நேரா கேட்கிறானா ரசூல்லா மூலமா கேட்கிறானா? நேரா கொடுக்குறானா ரசூல்லா மூலமா கேட்கிறானா?
நண்பர்களோட தோழர்களோட தாய்மார்கள் பின்னால் பேச வேண்டி இருக்கிறாங்க. வெளியிலேருந்து ஆசிரியர்கள் வந்திருக்கிறாங்க. இங்கேயும் சாப்பாடு ஏதோ தயார் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்காக அவங்க எடுத்துக்கொண்டோ இருந்தோ சாப்பிட வேண்டியிருக்கு, துவா ஓத வேண்டியிருக்கு. அதனால் நான் அறிவாளிக்கு சில சான்றுகள் போதும் என்றதுனால சில விஷயங்களை குர்ஆன் ஹதீஸை எடுத்து சொன்னேன். முதல்ல வெளியானது யார், எங்கேருந்து வெளியாவான்? இப்போ நான் இங்கே இருக்கிறேன், எங்கள் வீட்டில் போயிட்டாங்க, சுபர் சாயங்க பள்ளிவாசல் இருக்கிறாங்க, சரிதான். அப்போ நான் வீட்டை விட்டு வெளியாகிட்டேன். ஹுவல்லாஹிர் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஹுவல் பாத்தின், அவன் தான் வெளியா இருக்கிறான். எங்கே வெளியானா? வெளியில் என்ன இடம் இருந்துச்சு? ஒண்ணுமே இல்லைங்களா, அவன் தானே இருந்தான். வெளியானது இடம் என்ன? மதஹருல்லா. எது வெளியானாக்கா அவங்க இருக்க முடியாது. இப்போ நான் அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு அங்கே நான் இருக்க மாட்டேன், வீட்டிலேருந்து மேலே போட்டால் அங்கே நான் இருக்க மாட்டேன். அப்படியா அல்லாஹ் வெளியானா? எங்கேருந்து வெளியானான்? யாரில் வெளியானான்? எப்படி வெளியானான்? இந்த சிருஷ்டி எப்படி வந்துச்சு? பிரம்மாண்டமாக கடல் எப்படி வந்துச்சு? ஒரு நொடியில எப்படி இந்த பிரம்மாண்ட வானம் வந்துச்சு? இந்த மலைகள் எப்படி வந்துச்சு? சூரியன் சந்திரன் எப்படி வந்துச்சு? எப்படி அல்லாஹ் கொண்டு வந்தான்? சூரியன் வந்துச்சா? சந்திரன் வந்துச்சா? கடல் வந்திருக்கா? திடல் வந்திருக்கா? மலை வந்திருக்கா? வானம் பூமி வந்திருக்கா? ஜோஹர் யாரானா? ஹுவல்லாஹிர். அல்லாஹ் நான் தான் வெளியானாங்கிறான். எல்லாம் மாவனா? நவுதுபில்லா. இல்லை, தெரிய வேண்டியது நிறைய இருக்கு, தெரிஞ்சது ரொம்ப குறைவா இருக்கு. அல்லாஹ் இந்த ஊர்வாசிகளே, முஸ்லீம் சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் செலவாத்து ஒரு 100 ஓதிக்கங்க அட்வான்ஸாக, ஒரு 100 அஸ்தஃபுல்லா ஓதிக்கங்க, 100 லாயில்லா ஓதிக்கங்க, 100 தடவை அல்லாஹுல்லா ஓதிக்கங்க. ஒரு நாளைக்கு போதும், நல்லா இருப்பீங்க, கடனெல்லாம் அடைப்படும், நிம்மதியாக வாருங்க. உங்கள் புள்ள குட்டிலாம் நல்ல ஹிதாயத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.